ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவரும் என்றும் நலமுடன் வாழ வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நாளில் பணத்தை தேடி நம்ம நிறைய தூரம் பயணம் செய்கிறோம், வேலைகள் பார்க்குறோம், பலவாறு சேமித்து வைக்கிறோம். அப்படி சேமித்து வைத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் அந்த பணமானது நம்ம கையில் தங்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு செலவு வந்து அந்த பணமானது பார்த்தீங்கன்னா நமக்கு தங்குவது கிடையாது. ஒருவர் பார்த்தீங்கன்னா பணத்தை தேடி தேடி அலைவதற்கு தன் வாழ்நாளில் முக்காவாசி பகுதியை செலவு செய்கிறார். மேலும் நிலையான வருமானத்தை பெற வேண்டும் என்று பல முயற்சிகளையும் மேற்கொள்கின்றனர். ஒன்றிற்கு இரண்டு மூன்று தொழில்களை செய்து பணத்தின் வரவை அதிகப்படுத்த வேண்டும் என்று மேற்கொள்கின்றனர். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடைந்து பணவரவை அதிகரிக்க வேண்டும் என்றால் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மந்திரங்களை நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த மந்திரங்களை நம்ம இறையருளோட ஒருநிலைப்படுத்தி சொல்லி கொண்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மிடம் பணமும் நல்லபடியாக தங்கும், பண வரவும் நம்மளுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்ட நிலையை அடைய வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். சிவபெருமானை நம்ம வழிபடும் பொழுது வாழ்க்கைக்கு தேவையானது நமக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம எப்படி விடுபட்டு செல்லணும் அப்படிங்கிறதையும் அவர் புரிய வைப்பார். ஆதியும் அந்தமுமாக விளங்கும் சிவபெருமானை சரணடைபவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த துன்பமும் நேராது, காப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படியாப்பட்ட எம்பெருமானை நம்ம சரணடைந்து இந்த மந்திரத்தை நம்ம ஜெபிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்நாளில் வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் முன்னேறி கொண்டே செல்லலாம். பண வரவும் பார்த்தீங்கன்னா நமக்கு சுகமாக இருக்கும். அதற்கான மந்திரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுத இந்த மந்திரம் தான் ஓம் சாம்பவாய நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்கிய நாள் முதல் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சொல்ல வேண்டும். இதை நாம் சொல்லிக்கொண்டு இருக்க நம்முடைய வாழ்வானது பார்த்திங்கன்னா மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கும். இதை நீங்கள் கண்கூடாகவே உணரலாம். ஓம் சாம்பவாய நமக. அடுத்த மந்திரம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்பொழுதுமே சிலர் அதிர்ஷ்டத்தை பெரிய அளவில் நம்பிக்கை கொண்டே இருப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இடத்துல இருந்து நமக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதாவது ஒரு குலுக்கல் சீட்டு மாதிரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு ஆளுக்கு கிடைக்கிறது தான் அந்த அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டமான நபருக்கு இந்த மாதிரியான மந்திரம் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு உதவிகரமாக இருக்கும். ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்தால் நம்முடைய வாழ்க்கை முன்னேறிவிடும் என்ற எண்ணம் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அது மட்டுமின்றி ஒரு சிலர் எப்பொழுதுமே பணவரவு அதிகரிக்கவும் இந்த அதிர்ஷ்டத்தை பெரிய அளவில் நம்பிக்கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் அடைந்தால் நம்முடைய வாழ்க்கையை முன்னேறிவிடும் எண்ணம் இருக்கும். அவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தால் எண்ணங்கள் எப்பொழுதுமே ஈடேறி கொண்டே இருக்கும். அவரது நினைப்புகள் அப்படிங்கிறது, நம்ம ஏதாவது ஒரு செயலை தொடங்குகிறோம், அதில் நமக்கு டக்குன்னு வெற்றி கிடைக்கணும், அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவ்வாறு வேண்டும் என்றவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம ஜெபிக்கலாம். ஓம் சங்கராய நமக.
என்ற இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா சொல்ல தொடங்கி நாற்பத்தெட்டு நாட்கள்ல இருந்து தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே வரும் பொழுது நமக்கு நம்ம கண்கூடாகவே நம்மளோட நம்ம ஏதாவது ஒரு செயலை தொடங்குகிறோம், இல்லை எதிலாவது நம்ம காசு போடுறோம், அது பன்மடங்கு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அதிர்ஷ்டமான இந்த மந்திரமானது நமக்கு உதவுகின்றது. ஓம் சங்கராய நமக. இத்தகைய அதிர்ஷ்டம், பணவரவு, முன்னேற்றம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் உங்களின் விடாமுயற்சியோடு இந்த மந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஜெபித்து கொண்டே சிவபெருமானுடைய ஆசியும் நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக வாழலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சுப லட்சணத்தோடு நேர்மறையான ஆற்றலோடு நம்ம தங்கியிருக்க இல்லம் எப்பொழுதுமே நல்லபடியாக இருந்தால் நம்மளுடைய செயலும் சிந்தனையும் அங்கே தான் நம்ம நிறைய நேரம் இருப்போம். வீட்டில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இரவு நல்லா தூக்கம் வரணும்னா இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் ஜெபிப்பது மிகவும் நல்லது. அஷ்டதிக்கு பாலர்களில் தென்மேற்கு பகுதிக்குரிய நீருதி தேவரின் காயத்ரி மந்திரம் இது. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தென்மேற்கு திசையை பார்த்து நின்றவாறு நைருதி பகவானை மனதில் நினைத்து நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை துதித்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் பார்த்தீங்கன்னா வீட்டில் நைருதி பகவானின் பலம் அதிகரித்து உங்களுக்கு திடீர் செல்வ யோகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீண் செலவுகளும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படாது, செல்வம் சேமிப்பும் உண்டாகும். வீட்டிலேயுமே எப்பொழுதுமே எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் இன்றி நேர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். துறவிகளை தவிர பார்த்தீங்கன்னா அநேகமாக உலகில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு வசிப்பதற்கென்று சொந்த வீடு இருக்கிறது. வாழ்வில் நிறைவான செல்வங்களையும் யோகங்களையும் பெறுவதற்கு நாம் வசிக்கும் வீட்டின் வாஸ்து பலம் நன்றாக இருக்க வேண்டும். வாஸ்துவில் குபேரன் எப்படி செல்வம் வழங்கும் அதிபதியாக கூறப்படுகிறாரோ அவரை போலவே பார்த்தீங்கன்னா செல்வங்களையும் சுகங்களையும் தரக்கூடியவராக நைருதி தேவரும் இருக்கின்றார். அவருக்குரிய நைருதி காயத்ரி மந்திரம் தான் இது. நைருதி காயத்ரி மந்திரம். ஓம் நிசாசாராய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ நைருதி பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து நூற்றி எட்டு முறை நாற்பத்தெட்டு நாட்கள் கூறி கொண்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டிலும் எல்லாமே சுபமாக நடக்கும். நம்மளுடைய பணவரவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஓம் நிசாசாராய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ நைருதிக் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நம்ம கூறணும். மேற்கூறிய இரண்டு மந்திரத்தையும், இந்த மூன்று மந்திரத்தையுமே பார்த்தீங்கன்னா இறைவனை மனதார நம்ம நினைத்து கொண்டு பூஜை அறையில் அமர்ந்தோ இல்லை ஒரு தனிமையான அமைதியான இடத்துல அமர்ந்தோ மனதை நல்லா ஒருநிலைப்படுத்தி இறைவனை நினைத்து கொள்ளணும். இப்படி நம்ம கூறிக்கொண்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா மாற்றங்களும் நமக்கு நிகழும். ஏன்னா ஒரு வேலையை செய்ய செய்ய தான் நமக்கு எல்லா பலனும் கிடைக்கும். அதுபோல தான் இந்த மந்திரத்தையுமே ஒரு குறிப்பிட்ட நாள் வரை நம்ம சொல்லிக்கொண்டே வரும்பொழுது அதனுடைய பலனானது நமக்கு கிடைக்கும். இப்போ தவம் மேற்கொள்கிறோம், இறைவனை நினைத்து வரம் பெறுவதற்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தவங்களை மேற்கொள்வாங்க.
அது எதற்காக? அந்த தவத்தை மேற்கொள்கிறப்ப ஒரே நாளில் அவர்களுக்கு அந்த வரமானது கிடைத்து விடாது. பல நாட்கள் தொடர்ந்து அந்த பக்தியோடு அவர்கள் இருக்கின்றார்களா, ஒரே நிலையில் இருக்கின்றார்களா அப்படிங்கிறத இறைவன் எதிர்பார்ப்பார். அதனால் என்ன ஆகுது, பல வருடங்கள் பல யுகங்கள் கடந்து கூட அவர்கள் ஒரே இடத்துல உட்கார்ந்து அந்த இறைவனுடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருப்பார்கள். அதே போல தான் இந்த மந்திரங்களும். அந்த சக்தியை நம்ம பெறணும்னா தொடர்ந்து அந்த இறையருளோடு நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறது இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. அதற்குத்தான் ஒரு குறிப்பிட்ட நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது, இந்த மந்திரங்களை ஜெபிப்பது, தொடர்ந்து பூஜை முறைகளை ஈடுபடுவது அப்படின்னு கூறுவது. அந்த நாற்பத்தெட்டு நாட்களும் கலையாமல் நம்ம ஒரே நிலையில் இறை நிலையில் இருக்கிறோமா அப்படிங்கிறதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. அதற்காக தான் நாற்பத்தெட்டு நாட்கள் கூறணும், இத்தனை நாள் விரதம் இருக்கணும் அப்படி இப்படின்னு நம்ம சொல்வது. இப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் சபரிமலைக்கு நம்ம விரதம் இருந்து போகிறோம். நாற்பத்தெட்டு அந்த நாற்பத்தெட்டு நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் நம்ம கட்டுப்பாடோடு இல்லாமல் எப்படி இல்லாமல் இருந்திருப்போம். அதாவது புலால் உண்டு கொண்டு தேவையில்லாத பழக்கங்களில் ஈடுபட்டு கொண்டு இருந்திருப்போம். ஆனால் சுவாமியோட அந்த மாலையை நம்ம கழுத்தில் போட்டோடனே நமக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வரும். சுவாமியே நம்ம மீது குடியிருக்கிறார், அதனால் நம்ம இவ்வாறான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு நமக்குள்ளே நம்ம கட்டுப்பட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் அந்த நாற்பத்தெட்டு நாட்களோட விரதத்தோட பலனானது நமக்கு வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து நம்ம இருப்போம். அதாவது எனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா ஐயப்பனுக்கு நான் மாலை போட்டு வரேன், முருகனுக்கு நான் மாலை போட்டு வரேன் அப்படின்னு இருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் செல்வம் பெருகணும், வீடு சுபிட்சமாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மந்திரங்களை கூறுறோம். முதல் இரண்டு மந்திரம், அந்த மந்திரத்தை நம்ம கூறும் பொழுது சிவபெருமானை நம்ம மனதார நினைத்து கொள்ளணும். இப்போ எல்லா மந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை திரும்ப நம்ம சொல்லி கொண்டு வரலாம். முதல் மந்திரம் ஓம் சாம்பவாய நமக. இரண்டாவது மந்திரம் ஓம் சங்கராய நமக. மூன்றாவது மந்திரம் ஓம் நிசாசாராய வித்மகே கட்ககஸ்தாய தீமகே தன்னு நைருதிக் பிரச்சோதயா. இந்த மூன்று மந்திரத்தையுமே மனதார இறைவனை நினைத்து கொண்டு தினம்தோறும் அனுதினமும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு கூறி கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு சில மாற்றங்களை நீங்கள் உணரலாம். நம்பிக்கை இருப்பின் பார்த்தீங்கன்னா நம்ம இறைவனை நினைத்து நம்பிக்கையோடு வழிபடுறோம், எல்லா வேலைகளையுமே செய்கிறோம். அதே மாதிரி தான் இந்த மந்திரங்களும். எல்லா மந்திரங்களுக்கும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி இருக்கத்தான் செய்யுது. அதனால் அறிந்தவர்கள் நமக்கு இதை உணர்த்தி கொண்டு போயிருக்கிறார்கள். இந்த மந்திரத்தை நம்ம கூறும் பொழுது நமக்கான செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு. அதனால் நம்பிக்கையோடு நம்ம இறைவனை மனதார நினைத்து நல்லா குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் உட்காந்து விளக்கேற்றி கூட ஆண் பெண் இருபாலருமே இந்த மந்திரங்களை சொல்லலாம். நம்ம குடும்பமும் நம்மை சுற்றி இருப்பவர்களும் எப்பொழுதுமே சுபிட்சமாக நலமுடன் வாழ்வார்கள் அப்படிங்கிற அந்த நல்லெண்ண அடிப்படையில் நம்ம எப்பொழுதுமே மனநிலையாக கொண்டு வந்துக்கணும். இந்த மந்திரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் நல்லதே நடக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.